சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்று நான் வரவேண்டிய அவசியத்தை தெரிந்து கொள். வாழ்க்கை முழுவதும் கண்ணீர் விட்டு ஏதாவது ஒரு கஷ்டம் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது என்று மனம் வருத்தப்படாதே. எல்லா நிலைகளிலும் விரைவில் மாறும். உனக்கான நல்ல காலம் பிறக்கப் போகிறது. அதற்குள் மனதை விட்டு விடாதே. தைரியத்தோடு இருந்தால்தான் வரும் காரியங்கள் உன் மனதிற்கு புரிய வந்து அதை நீ முழுமையாக அனுபவிக்க முடியும். அதற்குள் மனதை வெறுத்துவிட்டு எதுவுமே வேண்டாம் என்று கண்களை மூடிக்கொண்டிருந்தால் எதிரே உனக்கு நல்லது வந்தாலும் அதை உன் கைகள் பெற முடியாமல் போய்விடும். தைரியமாக நீ இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவது எப்படி என்று யோசிக்க வேண்டும். உனக்கு மட்டும்தானா பிரச்சனை? இங்கே இருக்கும் எல்லோருக்கும் பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. எதிலும் துரோகிகளும் உருவாக்கி கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஒருவரிடம் நன்றாக பேசி பழகி வாழ்ந்து வந்தாலும் பொறாமை என்னும் என்று ஒன்று வந்தால்தான் மற்ற அனைத்தும் வரும் என்பதை மறந்துவிடாதே. ஒருவர் பொறாமைப்படும் அளவிற்கு உன்னிடத்தில் இருப்பதை மற்றவர்களிடத்தில் சொல்லிவிடாதே. எப்போதும் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது, உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, எது கிடைக்கப் போகிறது என்று எதையும் மற்றவரிடத்தில் நீ பகிராமல் இருந்தாலே பொறாமைக்காரர்கள் உருவாகாமல் தான் இருப்பார்கள். இதை நீ கடைபிடிக்க வேண்டும். உன்னால் முடியுமா? ஏதாவது ஒன்று என்றால் ஓடோடி சென்று மற்றவர்களிடம் உடனடியாக சொல்வாய். மறைத்து வைக்க வேண்டும் என்ற எண்ணமே உனக்கு இல்லை. யாரிடமும் வெளிப்படையாக பேசுவதுதான் உன்னுடைய வருத்தத்திற்கு காரணம் என்பதை புரிந்து கொள். என் குழந்தையே, வாழ்வில் பலமுறை உன்னிடம் சொல்லிவிட்டேன். எத்தனை அடிகளை பெற்றாலும் அதை நீ மறந்து விடுகிறாய். உன்னோடு வந்து சிரித்து பேசினால் அவர்கள் செய்ததை மறந்து மீண்டும் அவர்களிடத்தில் உறவாடுகிறாய். மீண்டும் அவர்கள் அந்த தவறைத்தான் உனக்கு செய்வார்கள். இப்படியே இருந்தால் நல்லது எப்படி நடக்கும்? யோசித்துப்பார். உனக்கு உண்மைகள் புரியும். எப்போதும் தெளிவான மனதோடு இரு. யார் எப்படி என்று ஒருமுறை தெரிந்துவிட்டால் மறுமுறை நீயே மன்னித்து விடுவாய். அதை ஏற்றுக்கொள்ளாதே. மன்னிக்கும் தவறாக இருந்தால் மன் மட்டும் மன்னிப்பு ஏற்றுக்கொள். இல்லையேல் வேண்டாம் என்று நானே சொல்கிறேன். அதை கேட்டுப்பார். ஒருமுறை கேட்டுத்தான் பாரேன். அப்போது உன் வாழ்க்கையில் இழுத்தும் கேள்விக்கு அத்தனைக்கும் விடை உனக்கே கிடைத்துவிடும். இப்போதும் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து உன் வாழ்க்கையை அழிக்கத்தான் கூட்டு சேர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் உன்னுடைய உறவுக்காரர்களும் இல்லை, உன் நண்பரோ இல்லை, உன் அக்கம் பக்கத்தினரோ இல்லை, உனக்கு நெருக்கமான யாருமே இல்லை. சொல்லப்போனால் உன்னை தினம்தோறும் வெளியே பார்க்கும் இருவர் உன்னை பார்த்து பொறாமை எண்ணம் கொண்ட உன்னை இதுபோல இருக்க வைக்க கூடாது என்ற காரணத்திற்காக திட்டம் போட்டு உனக்கு ஒரு பழியை சுமத்த வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். கவனமாக இரு. எங்கு சென்றாலும் கவனமாக இரு. அவர்கள் யார் என்று உனக்கே புரிய வரும். அப்போது நீ எனக்கு நன்றி சொல்வாய். என்றும் நல்லதே நடக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.